அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆடி மாதம் பிறக்க போது வரக்கூடிய புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தினுடைய முதல் நாள். அதுவும் புதன்கிழமையோட ரொம்ப விசேஷமாக வரக்கூடிய பதினேழாம் தேதி உற்சாகமாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதுவும் தமிழ் மாதங்களில் சொல்லணும் அப்படின்னா அதுலேயும் இந்த ஆடி அப்படின்றது கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதம். அதில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நாள் ஆரம்ப நாள்னு சொல்லுவோம். மாதத்தினுடைய முதல் நாள் ஆடி முதல் நாள். வீட்டில் எப்படி ரொம்ப எளிமையாக நம்ம குலதெய்வத்தை அழைத்து வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப அற்புதமான முறையில் சின்ன ஒரு வழிமுறையாக இருந்தாலும் சரி, அதை அழகாக நேர்த்தியாக பண்ணிட்டோம் அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் ரொம்ப எளிமையான ஒரு சின்ன சிம்பிள் டெமோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக அமையும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவை அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. மாவிலையும் வேப்பிலையும் பார்த்தீங்கன்னா அருமருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம்னு சொல்லலாம். ஒரு கொத்து வேப்பிலை எங்கே கிடைச்சாலும் சரி முதல்ல எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது நீங்கள் இன்றைக்கே வாங்கி எடுத்து வந்தா வச்சாலும் சரி, இல்லை புதன்கிழமை காலையில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, ரொம்ப நல்லது. அன்னைக்கு காலையில் கண்டிப்பாக இருக்கட்டும். நான் வந்து வீட்டில் வந்து கலசம் வச்சு அழகாக வந்து அம்பாளுடைய முகம் வைத்து வழிபாடு பண்ண போகிறேன். ஸோ இந்த முறை உங்களுக்கு பழக்கம் இருந்தால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் நீங்கள் எளிமையாக படம் வைத்து வழிபாடு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ரொம்ப பேசிக்கான பூஜை தாங்க எனக்கு தெரியும். நெய்வேத்தியம் பண்ணுவேன், தீபம் ஏற்றுவேங்க, இதுதாங்க எனக்கு தெரியும் அப்படின்றவங்க கூட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆடி முதல் நாள் புதன்கிழமையை தவற விடாமல் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. முதல்ல நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பூ நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. அன்றைக்கி எல்லா சுவாமிக்கும் மாலை மாதிரி பூ போடுறது ரொம்ப நல்லது. நிறைய பூ வாங்கி வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி கொத்து மாவிலையோ வேப்பிலை ரெண்டுமே கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க, இல்லை பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. முக்கியமானது வேப்பிலைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு சொம்பு வைத்து வழிபாடு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. குலதெய்வ சொம்பு. இன்றைக்கி வந்து இந்த பதிவில் நான் உங்களுக்கு கலசம் வச்சு காமிக்க போகிறேன். இதே கலசம் வைக்கலைங்க, நான் குலதெய்வ சொம்பு மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இந்த சொம்பில் நான் நீர் நிரப்பிட்டு முக்கியமான ஒரு ஐந்து பொருள்கள் சேர்க்க போகிறேன். அதை மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு தீபம் ஏற்றிருங்க. இல்லை கலசம் வைக்கிறேன் அப்படின்னா அதற்கு மேலே ஒரு தேங்காய் வச்சுட்டு அம்பாள் முகம் இருந்தால் வச்சுருங்க. வச்சுட்டு பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிம்பிளான கலச பூஜை நான் சொல்கிறேன். ஸோ இல்லை எனக்கு வந்து கலசம் வைக்கிறது பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அம்பாளுடைய படமோ குலதெய்வத்தினுடைய படமோ இருந்தால் மட்டும் எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கோங்க.
சந்தனம் குங்குமம் வச்சு இந்த கலசத்தை நம்ம தயார்படுத்திக்கலாம். ஒவ்வொரு மாசத்திற்கும் இருக்கக்கூடிய சிறப்பை காட்டிலும் இந்த ஆடி மாசத்துக்கு தனி சிறப்புன்னே சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், ஆடி அப்படின்னாலே அம்பாளுடைய வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்தது. அதுலேயும் சமயபுரத்து மாரியம்மனாக இருக்கட்டும், அங்காள பரமேஸ்வரி அம்பாளாக இருக்கட்டும், திருவேற்காட்டு மாரியம்மனாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு முக்கியமான அம்பாள் இருப்பாங்க இல்லையா? அந்தந்த அம்பாளை நினைத்து நீங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். சிறப்பான மாதம்னு சொல்லலாம். குத்து விளக்கு மறந்துடாதீங்க. ரெண்டு குத்து விளக்கு கண்டிப்பாக இந்நேரம் உங்களுக்கு பரணையில் வச்சுருந்தாலும் சரி, அதை எடுத்து தொடச்சி அழகாக வந்து பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. முதல் நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணுறது. செவ்வாய்க்கிழமையாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கே திங்கக்கிழமையும் நீங்கள் சுத்தப்படுத்திக்கோங்க. இல்லைனா புதன்கிழமை அதிகாலையிலே எழுந்து கூட நம்ம சுத்தம், எப்போவுமே நம்ம பொதுவாக இப்போல்லாம் வீடு சுத்தமாக தான் வச்சுருக்கோம். ஸோ அப்போது அன்னைக்கு மட்டும் வீடு அழகாக பெருக்கிட்டு ஒரு மாப் போட்டோன்னா வீடும் சுத்தமாயிடும். அழகாக காலையில் தலை குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக நான் உங்களுக்கு இன்றைக்கி டெமோங்கிறதுனால பழங்கள் மட்டும் கொடுத்துருக்கேன், காமிச்சிருக்கேன். நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சு பால் பாயசம் பண்ணி வடை செஞ்சு எப்படி உங்களால் முடியுமோ ஒரு எளிமையான ஒரு கேசரி கூட பண்ணி வச்சு நீங்கள் அழகாக நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ இந்த கலசத்தை வரக்கூடிய புதன்கிழமை மறந்துடாமல் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கலசம் இப்படி வைக்கிறது தெரியலைங்க அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம lakshanam Storeலேருந்து நிறைய பேருக்கு நான் நிரந்தர கலசம் கொடுத்துருக்கேன். ஸோ நிரந்தர கலசம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுவே கூட புதுசாக துலக்கி எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான பொருள் ஐந்து பொருள் சேர்க்க சொல்லியிருப்பேன். அதையும் சேர்த்து நிரந்தர கலசம் தயார்படுத்திட்டு அந்த கலசத்தை கூட நீங்கள் வச்சு அம்பாளுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நிரந்தர கலசம்னா என்ன அப்படின்றத வீடியோவோட எண்ணில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி இல்லை WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப அற்புதமானது, அதனால தான். ஸோ நான் சொன்ன மாதிரி குலதெய்வமும் எங்கள் வீட்டு குலதெய்வமும் அதுக்கப்புறம் மாரியம்மன் உங்களுக்கு தெரியும் இல்லையா அம்பாள். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய படத்துக்கும் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம வேப்பிலை வச்சு வேப்பிலை சாத்திட்டு, ஏன்னா வேப்பிலை அப்படின்றது ரொம்ப குளிர்ச்சிங்க. எப்படின்னா நம்ம இந்த ஆடி காற்றுக்கு வந்து அம்மியே நகரும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி பல வகையான கிருமிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை நோக்கி நம்மளை சுற்றி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்மளை வந்து தாக்கக்கூடாது, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வேப்பிலையை வந்து வாசலில் இந்த ஆடி மாதத்தில் கட்டுவாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதனாலையும் நீங்கள் வந்து ஏன்னா பூஜை பிரார்த்தனை மேலெலாம் நம்பிக்கை இல்லைன்னா கூட உடல் நலம் நல்லா இருக்கணும் இல்லையா, அதுக்காகவாது வேப்பிலையை வாசலில் சொருக்கி வச்சுருங்க. பூஜை அறையிலையும் அங்கங்கே ஒவ்வொரு சுவாமிக்கு வச்சுருங்க. முக்கியமாக பெண் தெய்வங்களுக்கு சாத்துவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். இப்போ நான் அம்பாளுக்கு அதுக்கப்புறம் நம்ம கலசத்துக்கெல்லாம் வந்து மாலை போட்டு நான் தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கலசம் நிரந்தர கலசம் பித்தளையில் பர்மனண்ட்டாக வீட்டில் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் அடிக்கடி மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியாக இருக்க மாதிரியான ஒரு கலசம் வந்து நான் எல்லாருக்குமே கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் சரி, இந்த கலசம் வச்சு நீங்கள் இந்த ஆடி மாதம் முழுக்க வழிபாடு செய்தாலும் சரி, வாழ்க்கையில் பல வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லலாம். செல்வ வளங்கள் பெருகும். இந்த நிரந்தர கலசம் எல்லார் வீட்லேயும் இருந்து அருள் புரியறத நான் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கலசம் மட்டும் இல்லைங்க, அம்பாளுடைய முகமும் பார்த்தீங்கன்னா lakshanam Storeல கிடைக்கிது. வரலட்சுமி பூஜைக்காக நிறைய வெரைட்டி ஆஃப் அம்பாளுடைய முகம் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பழங்கள் வச்சு தான் இன்றைக்கி டெமோ பண்ணியிருக்கேன். நீங்கள் சர்க்கரை பொங்கல், பால் பாயசம்லாம் பண்ணி ஆடி ஒன்று அன்றைக்கி பூஜை பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து மிகப்பெரிய விஷயம் தாங்க. உங்களுக்கு என்ன கையில் கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து செட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அம்பாளுடைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் சொல்லி மறந்துடாமல் அன்னைக்கு பூஜை பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. எளிய மந்திரங்கள் கண்டிப்பாக நிறைய எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரியான மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, நம்ம வாய் விட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதீத ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு இடமா மாற்றி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நின்று நம்ம வேண்டிக்கக்கூடிய வேண்டுதல் உடனே பலிக்கும் அப்படின்றதுனால தான் மந்திரங்கள் சொல்ல சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். தெரியலனா நீங்கள் அட்லீஸ்ட் ஃபோனில் இல்லை டேப் ரெக்கார்டர் இருக்கும், அது மாதிரிலாம் போட்டு கூட நீங்கள் கேட்டு பார்த்துக்கோங்க. அம்பாளுடைய உருவ வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பயப்படவே வேண்டாம், தாராளமாக எல்லாருமே வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக இந்த ஆடி மாதம் அதுவுமா உங்களது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் நல்ல வளங்கள் வளரணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கேட்க நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அன்னைக்கு ஆடி ஒன்றாம் தேதியாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அவங்க தரிசனம் பார்த்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு பெண்களுக்கு வந்து நம்ம மங்கள பொருள்கள் தானம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸோ உங்களால் என்ன செய்ய முடியுமோ அன்னைக்கு பண் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ் தான் இருக்குது நமக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே லீவாக இருக்கும். ஸோ அன்னைக்கு மறந்துடாமல் ஆடி ஒன்றாந்தேதி அதுவுமா முக்கியமான விசேஷங்களில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களோட இறை வழிபாட்டை மேலும் சிறப்பாக்கி வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. உங்கள் எல்லாருக்கும் அம்பாளை எந்த அளவுக்கு பிடிக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு அளவே இருக்காது. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ எந்த அம்மனை பிடிக்கும், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி அம்மன் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்றத மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.